ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யாருன்னா நம்ம தெனாலிராமன். தெனாலிராமன் யாருன்னா நம்ம கிருஷ்ணதேவராயருடைய அமைச்சர். அவர் பக்கத்திலேயே இருந்து அவருக்கு ஆலோசனைலாம் சொல்கிறவர். சிறந்த அறிவாளி, பேச்சாளி, விகடகவி, ரொம்ப ரொம்ப புத்திசாலி தெனாலிராமன். ஆனால் பார்த்துக்கங்க, அந்த கிருஷ்ணதேவராயருடைய அமைச்சரவை, அந்த அரசவையில் யாருக்குமே அவரை பிடிக்க மாட்டேங்குது. தெனாலிராமன்னாலே எல்லாருக்கும் கோபந்தான் வருது. ஏன்னா அவர் அவ்வளோ டேலண்ட்டாக இருக்கிறதுனால அவர் மேலே எல்லாருக்கும் பொறாமை, கோபமாக இருக்குது. அப்போ எல்லோரும் ஒன்று சேர்ந்து என்ன ஒரு ஐடியா பண்ணுறாங்கன்னா, நம்ம எல்லோரும் போய் ராஜா கிட்ட போய் தெனாலிராமனை பற்றி நம்ம சொல்லணும், இல்லாட்டி அவனுக்கு ரொம்ப தலைக்கணம் ஏறிட்டே இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நேராக ராஜாட்ட போகிறாங்க. யார்கிட்ட? கிருஷ்ணதேவராயிட்ட போகிறாங்க. போயிட்டு, ராஜா ராஜா, இந்த மாதிரி தெனாலிராமன் வந்து ரொம்ப தலகணம் பிடிச்சிருக்கான். ஏன்னா இந்த உலகத்துலேயே நம்ம தான் அறிவாளி, நமக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுன்ற ஒரு ஹெட்வெயிட்டில் இருக்கார். அதனால அவருக்கு சரியான பாடம் கொடுக்கணும், ஒரு பாடம் புகட்டணும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அறிஞர்கள், எல்லா அமைச்சர்கள்லாம் வந்து ராஜாட்ட சொல்கிறாங்க. ராஜா சொல்கிறாரு, ஓகே நீங்களே ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு ராஜா சொல்கிறார். உடனே அதில் ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை ராஜா, நாளைக்கு தெனாலிராமனை வர வச்சு இந்த ஊரில் இருக்க எல்லா காக்கைகளையும் கவுண்ட் பண்ணணும், எண்ணணும். இந்த ஊரில் எத்தனை காக்கா இருக்குன்னு எண்ணி சொல்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அது முடியாது தானே. காக்கா இந்த ஊருக்குள்ளே இருக்க காக்கா என்ன எப்படி எண்ண முடியும்? அப்போ தெனாலிராமனால் முடியாது. அவரை உடனே அவரை வந்து தலையை சீவிடலாம், மரண தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு ஐடியா சொல்கிறாங்க. ராஜா ஓகேன்னு சொல்லிட்டு மறுநாள் பார்த்திங்கன்னா தெனாலிராமனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்கிறார். ஒரு வாரம் தான் உனக்கு டைம், இந்த 1 வீக்குக்குள்ளே இந்த நாட்டில் இருக்க எல்லா காக்காயுமே நீ கவுண்ட் பண்ணி எண்ணி என்கிட்ட சொல்லணும் ஒரு வாரத்தில் அப்படின்னு சொல்கிறார். உடனே தெனாலிராமனுக்கு புரிஞ்சிருச்சு. ஓகே, இதெல்லாம் யாரோட வேலை, யாரோட ஐடியான்னு தெனாலிராமனுக்கு புரிஞ்சிருச்சு. அவரே ரொம்ப அறிவானவர், ரொம்ப பிரைட்டானவர். அவருக்கு டக்குன்னு புரிஞ்சிருச்சு. சரி, எல்லோரும் சேர்ந்து ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறார். ஆனால் ஒன்றுமே புரியல அவருக்கு, எப்படி காக்காயை கவுண்ட் பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருக்கார். எங்கேயாவது போய் இந்த ஊருக்குள்ளே எல்லா காக்காயும் கவுண்ட் பண்ண முடியுமா? முடியாது தானே. 4-5 நாளாக வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார்.
அப்போ அவங்க ஒய்ஃப் கூப்பிட்றாங்க. ஒய்ஃப் வந்து பக்கத்தில் உட்காந்து சொல்கிறாங்க, என்ன இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கீங்க 5-6 நாளாக, ஏன் இப்படி யோசிச்சுட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஒய்ஃப்ட்ட வந்து அந்த காக்காயெல்லாம் கவுண்ட் பண்ணணும், நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு ஒய்ஃப்ட்ட சொல்கிறார். யார்? தெனாலிராமன். உடனே அவங்க சொல்கிறாங்க, இதுதானா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு அவரோட காதில் போய் ஒரு ரகசியம் சொல்கிறாங்க அவரோட ஒய்ஃப். உடனே அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மறுநாள் கரெக்டாக ஒரு வாரம் முடிஞ்சு 7வது நாள் அரசவைக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு போகிறார். யார்? தெனாலிராமன் உள்ளே போகிறார். எல்லாருக்கும் ரொம்ப ஆசையோடு இருக்காங்க. ஓகே, காக்கா எப்படி இவர் எண்ணிட்டு வருவார், கண்டிப்பாக இன்றைக்கி தெனாலிராமன் தலையை கட் பண்ண வேண்டியதான், அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஆசையோடு இருக்காங்க. அதே போல் ராஜா வர்றார், கிருஷ்ணதேவராயர் வர்றார். வந்துட்டு தெனாலிராமன் ரொம்ப கம்பீரமாக நிற்கிறாரு. ரொம்ப தைரியமாக கம்பீரமாக அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நிற்கிறாரு தெனாலிராமன். ராஜா கேட்குறாரு, என்ன நீ இந்த நாட்டில் இருக்க காக்காவெலாம் எண்ணிட்டியா, எத்தனை காக்கா இருந்துச்சுன்னு கேட்குறாரு. தெனாலிராமன் சொல்கிறாரு, 15,999 காக்கா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு தெனாலிராமன். உடனே ராஜா கேட்குறாரு, அது எப்படி நீ கரெக்டாக சொல்கிற, கூட ஒரு காக்கா எக்ஸ்ட்ரா இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு ராஜா. அது எங்கேயாவது வெளிநாடு பக்கத்து நாட்டிலேருந்து பறந்து வந்த காக்காவாக இருக்கலாம்ல அப்படின்றாரு. சரி, ஒரு காக்கா குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு ராஜா. நம்ம ஊர் காக்கா பக்கத்து நாட்டுக்கு போயிருக்காதா, நம்ம நாட்டில் இருக்க காக்கா பக்கத்து நாட்டுக்கு விருந்தாடியாக போயிருக்காதா, அதனால ஒன்று குறையலாம் அப்படின்றாரு. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவரோட பயங்கர புத்திசாலி தானே, அவரோட பேச்சு, அவரோட திறமை அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே ராஜாவுக்கு தெனாலிராமனை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அங்கே இருக்க அமைச்சர்கள் அறிஞர்கள்லாம் தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் வாங்கி தரணும்னு ரெடியாக இருந்தாங்க எல்லாரும், இந்த காக்காவை என்ன சொல்லி. ஆனால் இவர் இந்த மாதிரி சொன்ன உடனே ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவருக்கு எப்பயும் போல் அவரை பாராட்டி நிறைய பரிசு கையில் கொடுத்து அனுப்புகிறாரு. யாருக்கு? தெனாலிராமனுக்கு. என்னென்னா, யாராவது கொஞ்சம் புத்திசாலியாக கொஞ்சம் டேலண்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு பார்க்கும்போது பொறுக்காது. என்ன சொல்லுவாங்க, ஓ அவனுக்கு அதிர்ஷ்டத்தில் வந்திருக்கும், அவன் இந்த திறமை இல்லாதவன், அவனுக்கு இது கிடச்சிருக்கும், அவன் இதுக்கெலாம் முயற்சி பண்ணியிருக்க மாட்டான், அவன் எப்படி வந்திருக்கான் அப்படி வந்திருப்பான்னு சொல்லுவாங்க. ஒருத்தன்ட்ட இருக்க உண்மையான அவனுக்கு இருக்க திறமையை யாருமே மதிக்க மாட்டாங்க முதல்ல. அப்படி தான் தெனாலிராமன் மேலேயும் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறாமையும் கோபமும் இருந்துச்சு. அவரோட டேலண்ட், அவரோட அறிவுக்கு. அவர் விகடக்கவியில், பெரிய விகடக்கவியில் அந்த இது இருக்கக்கூடாது. யாருனாலுமே ஒருத்தவங்க ரொம்ப அறிவாக இருந்தாலும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்கள வந்து புகழணும், அவங்களுக்கு இருக்க திறமையை மதிக்கணும் முதல்ல. சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட வரேன்.